சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லையே, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றாள் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இந்த பாடல் பாடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு அற்புதமான ஒரு திருமுறைக்கான ஒரு வழிபாடு கரூரில் வந்து 2 நாளாக மிகச்சிறப்பாக நடைபெற்றது. சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சிவத்திரு பக்தவச்சலம் ஐயா தலைமையில் அத்துணை பேர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. அதில் முழுக்க முழுக்க திருமுறை பாடி திருமுறைக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக வழிபாடு செய்து அந்த திருமுறைகளை வந்தவங்களை தலையிலலாம் வச்சு ஆசீர்வாதம் செய்து தீபாராதனை காண்பித்து போற்றி வழிபாடு செய்து அவ்வளவு அற்புதமாக நடந்தது அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வோட சிறு நிழல் பதிவு நாம் பார்க்கவிருக்கிறோம். இதில் வந்து திருநீலக்குடி ஓதுவார் சிவத்திரு நடராஜன் ஓதுவாமூர்த்திகள் மற்றும் கும்பகேஸ்வரர் கோவில் ஓதுவாமூர்த்தி சிவத்திரு மாதவன் ஐயா அவர்களும் கலந்துருக்காங்க. அப்புறம் நிறைய அடியார்கள், மகளிர் அடியார்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக எல்லோரும் பாடுறாங்க. உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது இந்த நிகழ்வு. அதைத் தொடர்ந்து திருநெல்வேலியில் தேரோட்டம் நடந்தது இல்லைங்களா? ஒரு திருநெல்வேலி கோவிலை ஒரு கழுகு பார்வை மாதிரி ஒரு தரிசனம் பார்த்துவிட்டு நம்ம வந்து அந்த தேரோட்டம் எவ்வளோ அற்புதமாக அந்த அலங்கார விளக்குகள் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த அலங்காரம் அதை கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். அப்புறம் தேர் திருவிழா அதை எப்படி கொடியசைச்சு ஆரம்பிக்கிறாங்க, எப்படி இழுத்தாங்க, கையிலை வாத்தியம் முழங்க சிறப்பாக நடந்த அந்த திருநெல்வேலி தேரோட்டம். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது காரைக்காலில் இப்போ மாங்கனி திருவிழா நடந்தது இல்லைங்களா? அந்த மாங்கனி திருவிழாவும் காரைக்கால் அம்மையாருடைய அந்த திருமண வைபவமும் அந்த 3 நிகழ்வு இதோடு நம்ம பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவு அனைத்தையும், அதாவது கரூர் திருமுறை திருவிழா, திருநெல்வேலி தேரோட்ட திருவிழா, அதுக்கப்புறம் காரைக்கால் மாங்கனி மற்றும் திருக்கல்யாண திருவிழா அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
கண்ணும் கண்ணிலே நேர்ந்தாய் போற்றி.
கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி. அற்றவர்க்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி. செற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி. பங்கமலி கடல் நெஞ்சம் உண்டாய் போற்றி. பொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. அங்கணனே அமரர்கள்தம் இறைவா போற்றி. கொல்லார் வழுவாட் படையாய் போற்றி. கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி. வில்லால் வியனரணம் எய்தாய் போற்றி. பாட்டுக்கும் மாட்டுக்கும் பண்பா போற்றி. கோட்டகத்தே ஊனா உகந்தாய் போற்றி. காட்டகத்தே ஆட மகிழ்ந்தாய் போற்றி. ஆட்டுவதோர் நாகம் அசைத்தாய் போற்றி. முல்லையம் கண்ணி முடியாய் போற்றி. எல்லாம் நிறைந்த குணத்தாய் போற்றி. தில்லை திரை தரையில் ஊனா போற்றி. கொல்லார் வழுவாட் படையாய் போற்றி. கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி. வில்லால் வியனரணம் எய்தாய் போற்றி. பாட்டுக்கும் மாட்டுக்கும் பண்பா போற்றி. கோட்டகத்தே ஊனா உகந்தாய் போற்றி. காட்டகத்தே ஆட மகிழ்ந்தாய் போற்றி. ஆட்டுவதோர் நாகம் அசைத்தாய் போற்றி. முல்லையம் கண்ணி முடியாய் போற்றி. எல்லாம் நிறைந்த குணத்தாய் போற்றி. தில்லை திரை தரையில் ஊனா போற்றி.
தேனை பாலை குற்றாலத்து அமர்ந்துறையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லான் கோனை ஞானம் பெற்றானே பெரும்பற்றி புலியூரானே பேசாத நாவெல்லாம் பிறவா நாவே. திருச்சிற்றம்பலம்.
குதிரையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவருக்கும் அரியொண்ணா மடையில் வாழையில் பாயும் வன்பார்த்தால் பனங்காட்டோர் சடையில் கங்கை தரித்தானை சாரதா சார்கண்ணே.
கொல்லேன்
கொல்லேன் புறந்தான் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரொடு அல்லால் நகரம் புகினும் எல்லேன் திருவருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிறதெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே.
கருவளர் மேகத்து அகடுதோய் மகுட கனக மாளிகை கலந்தெங்கும் உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம் ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமம் ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
மெய்யன்பர்களே, படத்தை தூக்கி பிடித்துக் கொள்ளுங்கள். படத்தை கீழே போடாதீர்கள். இப்பொழுது தறி போடுகிறார்கள்.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு.
இப்பொழுது மாங்கல்ய தாரணமானது நிகழ்கின்றது. ஓம் மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சரதாம் சதா. ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோ வக்வஜே ஸ்ரீயாம்.
ஆதித்யா நைவ தத்ரீநாதி ஸ்வாஹா. ராஜேர்ஜுகோதி ஆதித்யானாं வாஜே தத்ரூபம் யல்லாஜாः.